Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ நீங்கள் முத முறையாக பார்க்கறதுனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, voter ID இல்லாமையே நம்ம வந்து ஓட்டு போடலாம். அது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தலைமை தேர்தல் அதிகாரி வந்து அவர் பேர் வந்து சத்யபிரதா சாஹி. இவர் வந்து என்ன இப்போ வந்து லோக்சபா சட்டசபை தேர்தல் வர்றதால என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது voter ID இல்லாமையே நம்ம வந்து ஓட்டு போடலாம். அதுக்கு வேறு எந்த ஆப்ஷனல் வந்து ப்ரூஃப் வந்து தேவைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆதார் கார்டு இருந்தால் ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்த தேசிய ஊரக வேலை செய்வாங்க, இந்த ஏரி வேலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 100 நாள் வேலை கார்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புகைப்படத்துடன் கூடிய வந்து பேங்க் பாஸ்புக்கில் நம்ம ஃபோட்டோ இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த போஸ்டர்லலாம் நம்ம பேங்க் புக்கு ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, அந்த புக்கு இருந்தாலும் ஓகே. அப்புறம் காப்பீட்டு அட்டை, பேன் கார்டு, லைசன்ஸ், பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி சில இது ப்ரூஃப்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோவும் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ இந்த நீங்கள் voter ID இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ப்ரூஃபை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் கண்டிப்பாக வந்து ஓட்டு போடலாம். ஓட்டு போடுறது வந்து ஒவ்வொரு தனி மனித உரிமை, அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக தவறாமல் ஓட்டு போட்டுருங்க. 18 வயது நிரம்பிய அனைவரும் கட்டாயமாக ஓட்டு போடணும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்ககிட்ட voter ID இல்லைனாலும் இந்த ப்ரூஃப் எல்லாம் வச்சு நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். Thank you friends. இன்னொரு வேறு பெஸ்ட்டான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.